ஆ. எப்பொருள் யார் யாரு கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை நேர இரவு நேர நீர் மருத்துவ வகுப்பு. யோக பயிற்சியில் ஈடுபடுகின்ற பொழுது விசித்திரமான இந்த யோக பயிற்சினா பல்வேறு சாதாரணமாக நடமாடிட்டு கூத்தடிச்சிட்டு இப்படியெல்லாம் இருக்க முடியாது. அது ஒடுங்கு நிலைக்கு போகும். அந்த ஒடுங்கு நிலைக்கு போகும்பொழுது என்ன நடக்குதுன்னு எல்லாம் பயந்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. அவன் மாசக்கணக்கில் குகையில் இருந்தாம்மா. அப்போ குகையில் இருந்தப்ப இவன் கற்பனையில வேற மாதிரி இருக்கும். அப்போ அவன் சுவாசம் பண்றானா சாப்பிட்றானா எதுவுமே தெரியாது. திருப்பி அவன் வெளியே வருவான். இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்க போறீங்க? ஆக இந்த மருத்துவத்துல இதெல்லாம் நடக்கும். நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா அவங்க நீங்க என்ன பண்றான்னு யாருக்குமே தெரியாது. அதனால யோக பயிற்சி இந்த புத்தகம் பல முறை படிச்சாதான் இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் ஏத்துக்கிட்டு தான் வரணும். இதை கூத்தடிச்சுக்கிட்டு ஆடிட்டே இருக்கு அப்படி இல்லை. அடங்குனா அடங்கி போய் நிற்கணும். அந்த அடங்குறதுக்கு தான் அது போகும். எல்லாமே அடங்கி போயிடும். கடுமையான நோயாளிகளுக்கு அடக்கம் அடக்கம் வந்து தான் அது திருப்பி வரும்.
சரிங்க.
யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. சரி, ஒரு யோகி என்ன பண்ணுவானா, ஆடிட்டு இருப்பானா? இருக்க மாட்டான். உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கிறப்ப எல்லா புலன்களும் ஒடுங்கும். அந்த நச்சுத்தன்மை நீங்கினா தான் அது த- திருப்பி அவன் ஒழுங்குக்கு வந்து மீண்டும் அவன் அமைதியாத்தான் இருக்கணும். ஏதாவது வேலை வேலை செய்யறா இருந்தா ஒரு போதைப் பொருளை சாப்பிட்டுட்டு வேலை செஞ்சுட்டு மீண்டும் சுத்தத்துக்கு போகணும். இது மேல்நிலைக்கு போறவங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். இது வந்து நூத்துக்கு நூறு பேத்துக்கு தெரியாது. மீண்டும் மீண்டும் சுத்தத்துக்கு நீங்க வந்துகிட்டே இருக்கணும். சுத்தத்துக்கு
திரும்ப திரும்ப வரணுங்க.
வரலைன்னா அவ்வளவுதான், ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ மீண்டும் ஆ ஆ, உங்களுக்கு கொஞ்சம் சத்தத்தை குறைச்சிக்கங்க வெங்கடாச்சலது. ஆக ஆம், ஆ, உங்களது அந்த பின்னணி ஏதோ சத்தமெல்லாம் வருது. பரவாயில்ல. ஆகையினால இப்ப இதுல நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். ஒரு குகையில போய் இருந்திருக்கான்னா அவன் அந்த குகையில யார் இருந்தாங்க, எப்படி இருந்தாங்கன்னு யாருக்காவது சொல்ல யாருக்காவது சொல்ல தெரியுமா? சொல்ல தெரியாது. அப்ப அவன் வந்து தன்னுடைய உயிரை தக்க வைப்பதற்காக உங்க உள்ள இருக்கிறான். என்ன நடக்குன்னு தெரியுமா? தெரியாது. அவன் அமைதியா இருக்கானா, சாப்பிட்றானா, திங்கிறானா, போறானா, எதுவுமே தெரியாது.
சரிங்க.
வெளியில இருந்து பாக்குறவனுக்கு எது ஏதோ கற்பனை இருக்கும். அப்ப நீ அ- அது ஒண்ணுமே செய்ய முடியாது.
சரி.
இப்படித்தான் இந்த மருத்துவம்.
சரி.
அதனால இதெல்லாம் தாக்கு பிடிச்சிருக்கணும். இதெல்லாம் வந்து கட்டாயம் வந்து சுத்தத்துக்கு போறப்ப அது வறுத்து எடுக்கும் உங்களை. வறுத்து எடுத்து உங்களை அமைதி நிலை கொண்டு வரப்ப மூச்சு கீச்சு எல்லாம் அமைதியா போய் அமைதியா எல்லாமே நிற்கும். கடைசியில் ஆக்சிஜன் மட்டுமே போயிட்டு இருக்கா, அமைதியாக கொண்டே இருப்பீங்க. அப்பதான் அந்த யோக நிலை சாத்தியம். திருப்பி வந்து இறங்கினோம்னா ஏதாவது கொஞ்சம் உணவு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அப்படியே கூத்தெல்லாம் பண்ணிட்டு திருப்பி போகணும்.
சரி.
இது யாருமே மாற்ற முடியாது. ஒன்றும் மரணத்துக்கு போகணும், இன்னும் சமாதிக்கு போகணும். ஆக இது தெரியாம நீங்க இதில் வைத்தியத்தை பண்ணி பிரயோஜனம் இல்லை. இதுல வந்து இதுல பயப்படுறதுக்கோ புரியாம போறதுக்கோ அவரவர்கள் எடுக்கிற முயற்சி பொறுத்து தான் இருக்குது.
சரி.
வயிற்று வலிக்காக ஓடி வந்து மாத்திரை சாப்பிட்டு தப்பிச்சு போறவங்க வேற, வயிற்று வலி தீர்ந்து மீண்டும் திருப்பி வராமல் இருக்கணும்னு செய்யறது என்பது வேற. கடுமையான ஓய்வுல தான் சில நேரத்துல கடுமையான ஓய்வு, கடுமையான நோயாளிகள் கடுமையான ஓய்வுல தான் இருக்கணும். சக்கரை நோயாளிகள்லாம் வந்து குறைஞ்சது ஒரு மாசமாவது ஓய்வுல இருந்து செய்யணும். சக்கரை நோயாளிகள் இதெல்லாம் பிசு பிசு இப்போ ரத்தமா பிசு பிசு போய் கொடிய நோய்கள்ல, அதாவது மருந்து மாத்திரையே இல்லாத நோய்களுக்கெல்லாம் வந்து கடுமையான ஓய்வுல இருந்து செய்ய வேண்டியது இருக்கு. அவங்க வந்து யார் வந்து அமைதியா இருக்கலாம்னா சும்மா உட்காந்துருக்கிறவங்க மட்டுமே அமைதியா இருக்கலாம். சும்மா உட்காந்துருக்கிறவங்க சும்மா, மற்றபடிக்கு நடக்கணும் போகணும் வரணும் அப்படி இருக்கிறவங்கெல்லாம் அவங்க வந்து இந்த சுத்தத்தை பண்ணிகிட்டே தான் இருக்கணும். அவங்க விட்டு விட்டு அரைங்குறை செய்யணும் பண்ணிகிட்டே இருக்கணும். இதெல்லாம் இந்த புரிதல் இருந்தால் தான் மட்டும்தான் இருந்தது. கடையில் போய் பொறி வாங்கி திங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் இது கிடையாது இது. ஏன்னா இதில் வந்து அந்த மாதிரி க- கடையில் போய் பொறி வாங்கி தின்னாச்சு நல்லா போச்சு, ஆ மசால் பொரி தின்னுட்டு வாய் கழுவிட்டு போகிற மாதிரிலாம் இது கிடையாது. மீண்டும் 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 வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதனால வந்து அதனால வந்து இதில் வந்து கவலைப்படுறதுக்கோ துக்கப்படுறதுக்கோ மகிழ்ச்சி அடைறதுக்கோ ஒன்றும் இல்லை. எல்லாமே நியூட்ரல் தான் இதில்.
சரி.
ஐயா, இது இது ஒரு மனிதனுடைய கடைசி ஒரு அத்தியாயம் இது.
ஆமாம் ஆமாம்.
தியான நிலைன்றது.
அப்போ
இது எப்படியும் மைனஸ் ஆகும் ப்ளஸ் ஆகும். நீ இன்னும் கொஞ்ச நாள் வாழணும்னாலும் இன்னும் ஐம்பது வருஷமா வாழலாம், இன்னும் அஞ்சு வருஷம் ஆனால் இன்னொரு அஞ்சு நாள்ல கூட தொந்தரவாகி போனாலும் போகலாம். தெரியாத முயற்சி செஞ்சாங்க, விஷத்தை எடுக்காம போய் உக்காந்தனால ஒரே வாரத்துல கூட தொந்தரவாயிட்டு அவங்க மரணத்தை சந்திக்கலாம் நேரிட. அதை வெல்லணுன்னாக்கா சுத்தம் பண்ணிட்டு காய், இது பறக்காயான்னு சொல்றாங்களா, இந்த உடம்பு ஃபுல்லா வஜ்ரம் ஆகணும், ஒன்றும் இல்லாத எந்த ஒரு தீய அழுக்கு இல்லாம இருந்தாதான் அது வஜ்ரமா மாறும்.
அது உண்மைதான். சரி.
அது வரைக்கும் ஏதோ சொல்லலாம், இப்படி இருந்தா அப்படி இருந்தா அவரு சித்தரை பார்த்தா அவங்க மகான் வாழ்ந்தா நூறு வருஷம் ஆயிரம் வருஷம் சொல்லலாம். ஆனா அந்த இடத்துக்கு போகணும், போயிட்டு வெளியே வந்து சொல்றவங்க தான் உண்மை.
ஆமா. ஆ சரி.
இப்ப நான் சொல்லலாம் எவ்வளவு கற்பனை, நீங்க சொன்ன மாதிரி கற்பனையில சொல்லலாம் எதுனாலும்.
ஆமா. அதே அதே தான். அதனால தான் இந்த மருத்துவம் வந்து இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்ப ஜீரண நீரை நிறுத்தி பழகுதல் அப்படிங்கிறான்.
ம்.
ஜீரண நிறுத்தி பழகுனா தான் ஆரோக்கியம் வரும். இப்ப ஆரோக்கியத்தை நோக்கி போகுது. ஆனால் அமைதி நோக்கி போகு, அது நியூட்ரலா போய் நிற்க, அமைதியா பேச முடியாத அளவுக்கு போய் நிக்குது. அஹ் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, பல இடத்துல பேசவே கூடாதுங்கிற நிலைக்கு போய் நிற்கும். நீ அமைதியா பேசவே பேசவே கூடாது.
ஆ அதுதான். ஆமா இதுதான்.
ம்.
பேச புடிக்காதுங்க.
ம்.
இந்த மாரி கச்சடா பேச புடிக்காது.
மனுசு ம இல்லைங்க, மனுசு வாய் திறந்து எது ஒண்ணு யோசிக்கிறோமா, பேசணும் இன்னொன்னு அடுத்து யோசிக்கிறோம், மூளைக்கு வேலை கொடுக்குறோம்.
அமைதி விரும்புது.
அப்ப அப்ப அது ஏன்னா இவனை படுக்க வச்சிருது, இந்த கடுமையான நோயாளி இல்லவா, அவனை படுக்க வச்சு பேசாத நிலைக்கு கொண்டு
எண்ணமற்ற நிலைங்க. எண்ணமே இல்லாத நிலை.
ம்.
போகுது அது. அப்ப பேச ஆ, ஆமா, எல்லாத்துக்கும் தான், எல்லாத்துக்கும் தான்.
அவங்கள சொல்றீங்களா?
அப்ப அப்ப பேசாத நிலைக்கு போகின்ற பொழுது பக்கத்தால் இருக்கிறவன் ஏன் பேசலன்னு நினைப்பான். இதெல்லாம் வரும். இப்ப நீங்க இப்ப ஒருத்தன் போய் நான் போய் பேசாம இருந்தேன்னு வச்சுக்கோங்க, யாரும் கேட்க போறது.
ம். அதான் சரிங்க.
நான் நான் நோயில ஐயோ என்ன கத்திக்கிட்டு படுத்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, ஏன் நோ- நோயில் இருந்தா என்னாச்சுன்னு பார்ப்பாங்க. எனக்கு நோய் அற்ற நிலையில போய் பேசாம இருக்கிற யாரும் கண்டுக்க மாட்டாங்க.
அதுதாங்க.
அப்ப இதெல்லாம் யோசிக்க வேண்டியது இருக்குது. அப்ப உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, வெங்கடேசன் வந்து பல குகை ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. கு- நம்ம குகை ஆராய்ச்சி பத்தி பேசணும். குகையில வாழ்ந்த யோகிகள், அப்ப அவங்கள யாருமே இல்லையா, எப்படி அவங்க வைத்தியம் பண்ணிக்கிட்டாங்க? உயிரை விடுறாங்க அவங்க. உயிரை விடுறாங்கன்னா எந்த அளவுக்கு தைரியம் இருக்கணும் பாருங்க. அப்ப யார் அதை போய் கேட்கறாங்க? அதை அதை முக்திங்கிறான். இன்னைக்கு எதை முக்தின்னு சொல்லி போட்டு தனியா காட்டுல பண்ணாதான் அங்க இருந்து நீ தனியா பிரிச்சு போக வேண்டியதுதான். யாராவது பார்த்து ஒரு முக்தி அடைஞ்சாருன்னு சொல்லி பூமியில போட வேண்டியது. அங்க விட்டு ஐயோ ஐயோ கத்திக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, நோய் வாய்ப்பட்டு கிடக்குறான்னு நினைப்பான். எப்ப எப்படியோ க மக்கள் வந்து அப்படிலாம் போயிட்டு இருப்பாங்க. ஆனா விடுதலை இப்படித்தான் போயாகணும். அதனால பயங்கரமான குழப்பம்ல அவர் அதெல்லாம் தாண்டி போறத யோகம். யோகம்ங்கிறது மேல்நிலைக்கு யாருடைய பரி யாருடைய அன்புக்கோ கருணைக்கோ இங்க இடமில்லை. யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது. யாருடைய அன்பு இங்க எடுபடாது இந்த உயிருக்கு.
சரிங்க.
இதெல்லாம் நம்ம இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஆனா சிம்பிள் இப்ப சொல்லிடணும் முதல்ல. இப்ப இதெல்லாம் பதிவாயிட்டு இருக்கு பாருங்க, இதெல்லாம் பதிவாகுது. ஏன் இது சொல்றேன்னா, இதெல்லாம் தாண்டி வந்தா தான் பாவனை நீங்க ஆரோக்கியம்.
ம்.
நீங்க ஆசைக்கு வந்து வைத்தியம் பார்க்கறதெல்லாம் நடக்காது. ஆசைக்கு தப்பிச்சு போறதுக்கு வைத்தியம் பார்க்கறது அதெல்லாம் நடக்காது. எதுக்கு தப்பிச்சு போய் தப்பிச்சு போயிடலாம். சில பேர் என்கிட்ட கேட்பாங்க, எனக்கு ஒரு பத்து நாளைக்கு செஞ்சுட்டு மீண்டும் போய் அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கலாமாமாங்க அப்படின்னு நானு.
<laughs>
சரி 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 இப்ப நானு ஆமா ஆமா ஆ அதெல்லாம் ஒன்றும் இஷ்டம் அப்படி நானு. அப்புறம் என்ன பண்றது, அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னா இவன் நினைச்சிட்டு இருக்கிறான்.
ம்.
அதாவது எப்படி நினைக்கிறாங்கன்னா, ஒரு பத்து நாளைக்கு போய் இருந்துட்டு டூர் போற மாதிரி ஆஸ்பத்திரியில போய் பத்து நாள் இருந்துட்டு ம- ஒரு கேட்குற பீஸெல்லாம் கட்டி ஆஸ்பத்திரி போறேன். இப்போ ஆஸ்பத்திரி போயிட்டு வர்ற மாதிரி என்னன்னா, ஆஸ்பத்திரி போய் ஒரு பாஞ்சு நாள் இருந்துட்டு வந்தோம்னா நல்லா இருன்னு நினைக்கிறான். அப்படி நல்லா இருக்காது.
சாதாரண என்ன இன்னைக்கு மக்களோட மனநிலை என்ன, அது சிரிச்சுக்குவேன் நான். ஆமா ஆமா, ஆ, ம- சைக்கிள் கடைக்கு போறோம், பஞ்சர் ஆயிடுச்சா, ஒரு அரை மணி நேரம் உட்காரும்பா. ஆ சரிங்க, முடிஞ்சுதுங்களா, முடிஞ்சுதுங்க, எடுத்துட்டு போய் ட்ரெயின் ஓட்டணும். அப்படிலாம் இல்லை, மீண்டும் மீண்டும் இந்த உடம்பை பராமரிக்கணுங்கிறது தெரியல, தெரியாது.
தெரியலைங்க. அப்புறம் அந்த உணவு விடணுமாங்கிற ஆசைங்க. உணவின் மீது இருக்கிற ஆசைங்க.
அது குறைச்சிக்கலாங்க.
ருசியின் மீது.
அப்ப அது வந்து ஆசை, அந்த ஆசையை குறைச்சிக்கிறது தான் விஷயமே. இப்ப உணவாசி இருந்துட்டு போட்டும், அது குறைச்சிக்கலாம்ல. ஆஹ். இப்ப நான் என்ன பண்றேன்னு கேட்டுக்க, அதை தான் நானே தான் பரிசோதிச்சுக்கிறேன். நான் என்ன பண்றேன்னா, இது என்னடா வம்பு சொல்லிட்டு இப்ப நானே என்னை பரிசோதிச்சுக்கிறதுல விஷயமே இருக்கு.
ஆமாய்யா, இதுதான் ஒண்ணு.
இதெல்லாம் வந்து ஆமா, இதை போய் நான் இப்ப இப்ப நேச நேரடியாக பேசுறேன். இன்னைக்கான காலையில கூட போட்டிருந்தேன், ஐயோ நான் காலையில் இப்படித்தான் இருந்தேன், ஆசைப்பட்டு சாப்பிட முட்டை சாப்பிட்டா பிரச்சனை வருது, ஆ- ஆ- ஆசைப்பட்டு ம- மீன் சாப்பிட்டா பிரச்சனை வருது, ஆசைப்பட்டு வேற வேர்க்கடலை சாப்பிட்டா பிரச்சனை வருது. இப்ப நான் சும்மா நானே சொல்லிட்டே இருப்பேன். ஆனா கடைசியில சுத்தம் பண்ணா நல்லா இருக்குது, வயிறு அமைதியா இருந்தா நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து உடம்பு பழக்கப்பட்டு போனங்காட்டி தான் இதெல்லாம் இருக்கு. நீங்க திடீர்னு வயிற்று வலி வந்துட்டு ஐயோ நீ காப்பாத்துங்கிற மாதிரி நினைச்சீங்கன்னா அது ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்கு வந்து பேசாம பெட் ரெஸ்ட்ல இருந்து தண்ணியை குடிச்சிட்டு ம- அந்த கீரை சாப்பிட்டு வெளிக்கு போயிட்டே இருக்கணும்.
ம்.
கீரை சாப்பிட்டு வெளிக்கு போகணும், கீரை சாப்பிட்டு வெளிக்கு போகணும். அப்போ உடம்பெல்லாம் வத்தி அப்படியே கரண்டு போய் இழைச்சி போய் அமைதியா இருந்து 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 போனதுக்கு அப்புறம் தான் எல்லா உறுப்புகளும் அப்படியே சு- அப்படியே எந்திரிச்சு உட்கார்ற அளவுக்கு வரும் அது. அப்ப அது வரைக்கும் தண்ணீரும் கீரை தான் அப்படியே போயிட்டே இருக்கணும். ஏன்னா இது சுத்தம், இந்த ஒண்ணு உணவு பாதை மட்டும் போயிட்டே இருந்ததுன்னா வெளிக்கு போகும், தண்ணி குடிக்கும், இது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பரவாயில்ல, ஒண்ணுக்கும் வர வர குறைஞ்சிரும், மலம் போற குறைஞ்சிரும். அப்பதான் எந்திரிச்சு உட்காருவாங்க. இப்போ மலமும் இருக்கக்கூடாது, சிறுநீரும் இல்லாத அளவுக்கு வந்து அந்த உடம்பு சுத்தமாகணும். அப்ப எந்திரிச்சு உட்காருவாங்க. அப்ப எல்லாமே எல்லாமே நாங்க முழு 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 சக்தி அங்க வந்துடும். அப்ப முழு சக்தி வர்றப்ப அந்த நிறங்கிற எல்லாம் மாறி எந்திரிச்சு உட்காந்துட்டு அப்படி பேச, அப்போ அமைதியாக தான் இருக்கணும். கேட்டா மட்டும் வைத்தியம், முத்து மாலை வைர மாலை வாங்கிட்டு வைத்து வைத்தியம் சொல்ல வேண்டியது. கடைசியில் முத்து மாலை வைர மாலை கடைசியில் போட்டு போட்டு போக வேண்டியது. இப்படித்தான். எதுக்கு சொல்றேன்னா இதெல்லாம் வரும். ஆமா, உங்களோட இலக்கு தான் என்ன? இப்படி ஊரை சுத்திட்டு கூத்தடிக்கிறது அது கிடையாது. இப்ப எத்தனை நாளைக்கு ஊரை சுத்திட்டு ச- சமையல் பண்ணிட்டு தின்னுட்டு பேண்டுட்டு காத்துட்டு இருப்பீங்க? ஒண்ணும் நடக்க போறது. அப்படித்தானே சங்கர்?
ஐயா ஐயா இது நீங்க சொன்ன வார்த்தை இந்த ஜென்மத்தில் முடிச்சிடலாமா?
ஆ ஆ ஆ
இந்த ஜென்மம் இன்னும் நூறு ஜென்மம் எடுத்தாலும் சாப்பாட்டுன்னு போக வேண்டிய இருக்குதான் இருக்கணும்.
இதேதான். ஆமா.
முக்தி அடைய முடிய முடியாது. ஆயிரம் ஜென்மம் எடுத்தாலும் தண்ணியே மருந்தா இருந்து முக்தி போகணும்னா உடம்பு பசி ப ஜீரண நீரை நிறுத்தாம முக்தி போகவே முடியாது.
ம். போகவே முடியாது.
எந்த மனிதனும் எந்த மனுஷனும்.
முடியாது.
இதுதான் உண்மை.
இதுல நம்ம முக்கியமா தெ ஆ.
ஐயா அப்படின்னா இந்த ய- சில யோகா சென்டர் இதுல எல்லாம் வந்து நாங்க உங்களுக்கு முக்தி கொடுக்குறோம், முக்தி நிலைக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்களே, ஆனா மூணு நேரம் அந்த சாப்பாடு தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
சரி, கொடுக்கலாம். ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கலாம், எனக்கு முக்தி கொடுக்க சொல்லுங்க.
ஆ.
நான் ஒரு லட்சம் கொடுக்குறேன், எனக்கு முக்தி கொடுக்க சொல்லுங்க.
எல்லா எல்லா யோக மையங்களும் அதானங்கய்யா சொல்றாங்க.
எந்த உலகத்துல எந்த உலகத்துல எந்த மதத்துலயும் சரி முக்தி கொடுக்குறோன்னு சொல்றாங்கன்னா அது ஒண்ணு ரொம்ப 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 பொய். நூ- நூ- நூறுக்கு இல்ல ஆயிரத்துக்கு பொய், பர்சன்டேஜ் பொய்.
அவன் யாருன்னு கேக்குறேன். அவன் யாருன்னு கேக்குறேன். அவன் யாரு முதல்ல?
முக்தி கொடுக்கறது யாருங்க முக்தி?
ஆனா அத அத சொல்ற அத சொல்ற ஆளே வந்து முக்தி அடையலைங்கய்யா.
ஆ.
ஐயா இப்ப ஐயா கூட கொடுக்குறாருன்னா சொல்லதான் முடியும், அந்த வழியை சொல்லதான் முடியும்.
ஆ, ஆ, ஆ.
அவரும் முக்தி கொடுக்கறதுக்கு அவரு அவராலே முடியாது. யார் அவரு?
யாரு கொடுக்கறது? அதான் கேள்வி, யாரு கொடுக்கறது? இதுல இப்ப மாங்காய் மாங்காய் மரத்துல மாங்காய் இருக்குது. மாங்காய் மரத்துல யாரும் பழுக்க வைக்கிறதில்ல, அதே பழுத்து கல் விழுந்தா தான்.
அப்படி கொடுக்கறதானே அந்த அந்த ஏசுனார் எத்தனை ஆயிரக்கணக்கான பேருக்கு முக்தி கொடுத்துருக்கலாமே. ஏன் கிருஷ்ணர் கொடுத்துருக்கலாமே, ஏன் பைகாமர் வந்தார் அவர் கொடுத்துட்டு போய்க்கலாமே, புத்தா வந்தார் அவர் கொடுத்துட்டு போய்க்கலாம், எல்லாருக்கும் முக்தி கொடுத்துருக்கலாமே.
ஆஹ் கொடுக்குறது.
புத்தா ஃபர்ஸ்ட்.
அதுல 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 வந்து சித்தர், சித்தர்னா என்ன இருக்குன்னா, சித்தர்னா மனதை பற்றி பேசுறவங்க இல்லையா? மனதை பற்றி பேசும்பொழுது உடலை பற்றிங்கிறத செய்தியே இருக்கக்கூடாது. அந்த ம- உடலை சுத்தமானதுக்கு அப்புறம் மனதை பற்றி பேசணும். உடல் தேவைகள், ஆ, ஆமா, இந்த உடல் தேவைகளை ஆ ஆ, ஆ.
உண்மைதாங்க ஐயா. வள்ளலார் கூட தடை விரித்தேன் கொள்வார் இல்லைனாரு, வாங்கடா நான் சொல்லித்தரேன்னு தான் சொன்னாரு.
சொல்லுங்க. ம். எதுக்கு எதுக்கு இதை சொல்றேன்?
அப்ப நம்ம முயற்சி இல்லாம முக்தி கிடைக்காது.
இப்ப நம்ம நம்ம காணொலியில பாக்குறாங்களே, இப்ப இப்ப பேசுறத பார்த்து இன்னும் நிறைய பேர் யோசி- யோசிச்சுட்டு இருப்பான் பாருங்க. இன்னைக்கு பேசுறது பாத்தீங்கன்னா, என்னடா இவன் புளிய கரைக்கிறான் அப்படின்னா, புளிய கரைக்காம என்ன பண்றது? இது இதுக்காக விட பிசினஸ்ல பண்ண இப்ப நான் போய் பிசினஸ்ல பண்ணிட்டு இருக்க முடியாது. இப்ப நான் வந்து இப்ப பா- இன்னைக்கு கூட ஒரு வித்தியாசமான மூணு மின்சாரம் தயாரிக்கிறத பத்தி மூணு காணொலி போட்டிருக்கேன். எனக்கே ஆச்சரியமா இருக்கு, என்னடா இப்படி எல்லாம் நம்ம சிந்திக்கிறோமா அப்படின்னு. அது போட்டா என்ன மாதிரிலாம் சிந்திச்சு உண்மையாலுமே விண்வெளியில குடியேற மாதிரியே அந்த காட்சியில அமைச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆமா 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 பார்த்தேன்.
அருமையா இருக்கு. பாத்தீங்களா? அது பார்த்துட்டு நீங்க கமெண்ட் பண்ணலாம். மூணு வீடியோ போடு மூணு வீடியோ போட்டிருக்கேன். அது அ- மூணு வீடியோ பார்த்தீங்கன்னா, இவர் நான் எனக்கு நேற்று அது செஞ்சு முடிக்கிறதுக்கு நேற்று நைட்டு ஒரு மணிக்கு தான் எனக்கு வந்து அஹ், ஸ்வீடன்ல இருந்து அவர் தான் எனக்கு பயிற்சி கொடுத்தாரு. இது எப்படி தயாரிக்கிறதுன்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, இப்படித்தான் பண்ணணும், அஹ், அப்படி வந்து அதே சா ஏஐ இப்படி எல்லாம் பண்ணி கொடுக்குதுன்னாரு. ஆச்சரியமா இருந்தது. அப்புறம் ஒரு மணி நேரம் உட்காந்து பார்த்து பேசி பேசி உங்களை வகுப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் எட்டரை எட்டரைக்கு எட்டே முக்கால் வகுப்பு முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவர் மறுபடியும் அவர் அஹ், எட்டு நாற்பதுக்கு அவரை கூப்பிட்டேன். கூப்பிட்டு அப்புறம் கரெக்டாக ஒன்பதே முக்கால் பத்து மணி வரைக்கும் எனக்கு பயிற்சி கொடுத்துட்டே இருந்தார். அதை பார்த்து பார்த்து அப்புறம் அவரே இங்கிருந்தே என்னுடைய ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணி, எக்கச்சக்கமான டெக்னிக் இருக்குதுங்க, நமக்கு தான் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இந்த நம்ம ஸ்க்ரீனை அங்கிருந்து பா அங்கிருந்து ஆப்ரேட் பண்றாங்க.
சரிங்க.
நம்ம நான் பண்ற ஸ்க்ரீனை அவங்க வந்து ஆப்ரேட் பண்ண முடியும். அந்த அளவு இங்க பாடமே நடத்துறாங்க, நேரடியாக பாடம் இப்படி இப்படி கரெக்ட் பண்ணுங்க. எத்தனை சேனல் ஓப்பன் பண்ணி அந்தந்த சேனல்ல அப்படி பார்த்து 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 அது மாதிரி ஒன்றும் இல்லை. இங்க பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா இப்போ கூகுள் மீட்ல பார்த்தீங்கன்னா கீழே ஒரு அம்புக்குறி மாதிரி ஒன்று இருக்கும் பாருங்க. அதை அதை ஓப்பன் பண்ணி அனுப்பிச்சிட்டோம்னா அவர் அங்கிருந்து அப்படியே ஆப்ரேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் பாடம் நடத்துறாங்க. அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சுங்க. அப்போ எதையும் கண்டுபிடிச்சிடலாம். தொழில்நுட்பம் வந்து எதையும் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நீங்க என்ன பண்றீங்கிறத கூட இங்க இருந்து கூட கண்டுபிடிக்கலாம். நீங்க அ- அந்த ஓப்பன் பண்ணிட்டு அது பாரு, கூகுளுக்கு போயிட்டு கீழே அது ஒரு சதுரமா ஒரு கட்டமா இருக்கு பாருங்க. சதுர கட்டமா ஒன்று இருக்கும். இந்த ஏரோ மார்க் இருக்கு. அது வந்து மொத்தம் ஸ்க்ரீனே பண்ணிட்டோம்னா, ஆனால் நீங்க ஓப்பன் பண்ணி வந்ததை நான் பார்க்க முடியும். சும்மா செல்போன் ஆஃப் பண்ணிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் பாடம் நடத்துறதுக்கு இதெல்லாம் தேவைப்படுது. இப்போ நீங்க எங்கேயோ உட்காந்துருக்கிறீங்க, பாடம் நடத்துற இது இது இதுவே ஒரு பெரிய கலை, இதுவே ஒரு பெரிய கண்டுபிடிப்பு,
ஆமா.
இதுவே ஒரு பெரிய கண்டுபிடிப்பு இல்லையா? அதனால தான் சொல்ல வரேன். எதுக்கு நான் இன்ன- இன்னைக்கு பூரா அந்த க அந்த சிந்திக்கிறதுலே ஓடிடுச்சு. இன்னைக்கு பூரா எக்கச்சக்கமான வேலை சிந்திக்கிறே ஓடி மறுபடியும் புது வீடியோ இப்போ ஒரு வீடியோ ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு வீடியோ ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு நாளைக்கு மூணு தான் போட முடியாது. அது முழுக்க முழுக்க வந்து ஒரு ரிசர்ச் மாதிரி. அதாவது நான் என்ன சொல்றேங்கிற அது என்ன பண்றேன்னா, நான் என்ன சொல்றேனோ அதை வந்து செயல்முறையில வடி அஹ் செயல்முறையில இப்படி இருக்கும்னு ஒரு இதே மாதிரி போட்டு காட்டுறது, ஒரு அனிமேஷன் மாதிரி போட்டு காட்டுறது. அது பார்த்தா எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி இருக்குது. அது வேணா பாருங்க. நீங்க உங்களுக்கு மூணு வீடியோ அனுப்பிச்சிருப்பேன். முடிஞ்சாரு அந்த டெலிகிராம் நல்லா வந்துருங்க. டெலிகிராம்
ம். சரிங்க.
அப்போ ஒரு ஒரு ஏழு எட்டு பேர் தான் இருக்கும். எல்லாம் டெலகிராமில் வந்து எல்லாரும் டெலிகிராம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி உள்ள வாங்க எல்லாருமே. நீங்க மொத்தம் மூணு பேர் தான் இருக்காங்க. மொத்தம் நம்ம ஏழு எட்டு பத்து பேரா இருக்கிறோம். எல்லாம் அதில் இருக்கணும். அதில் எல்லாம் அ- அ- உங்களை சேர்த்து வச்சு அவரை சேர்த்து வச்சு நீங்களும் சேர்ந்துங்க. சங்கர், நீங்க டெலிகிராம் இருக்குல்ல, அதை வாங்க. நீங்க அதில் சேர்த்து வச்சிட்டோம்னா இந்த இந்த வாட்ஸ்அப் வந்து நம்ம பயன்படுத்துறதை குறைச்சிட்டு டெலகிராமில் வகுப்பு நடத்திக்கலாம். சரியா?
சரிங்க ஐயா.
இதை வாட்ஸ்அப் வந்து அடிக்கடி தகராறு பண்ணுது, சேமிக்க முடியறதில்ல. ரெண்டாவது வந்து இப்போ நம்ம வந்து இப்ப இந்த ஃபோனை பயன்படுத்த முடியறதில்ல. முந்தி வந்து இந்த ஃபோனை அதே ஒரே நேரத்தில் பயன்படுத்திட்டு இருந்து இப்போ அதை கட் பண்ணிட்டாங்க. இந்த ஃபோனை பயன்படுத்தாத மாற்றி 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 பெரிய தொந்தரவாக இருக்குது. இல்லாட்டா நான் தனியாக வேற ஒரு புது ஃபோன் ஒன்று வாங்கி ஆகணும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ண முடியாது. இதில் வீடியோ ரெக்கார்ட் ஆடியோ ரெக்கார்ட் பண்ண முடியாது. இதில் பார்த்து சைடு வீடியோ ரெக்கார்ட் பண்ணாலுமே ஆடியோ பதிவாகிறது இல்லை. அதனால வாங்கினா இன்னொரு மாதிரி புதுசாக ஒரு ஃபோன் ஒன்று வாங்கி ஆகணும். இப்படி தான் நிலைமை இருக்குது. இதில் எல்லாமே பண்ணிக்கலாம். லேட்டஸ்ட் ஃபோனில் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணலாம், ஆடியோ வீடியோ எல்லாமே பண்ணலாம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இப்படியெல்லாம் இருக்குது. இதான் வைத்தியம். அப்போ இந்த வைத்தியத்தை நீங்கள் தரோவா நீங்கள் தெரிஞ்சாதான் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஆனால் யாரையும் காப்பாற்றலாம், ஆனால் இப்படி இப்படிலாம் வரும்னு சொல்லணும்.
ஆமா.
கொடிய நோய்கள் இது இதுக்கு அப்படின்னா புற்றுநோயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. அப்படியே காஞ்சு போய் கருவாடா இருக்கும் உடம்பு. என்ன எப்படி இருக்கும்? காஞ்சு போய் கருவாடா மாறி கருப்பா மாறி இருக்கும் உடம்பே. மண்டை வந்து எலும்பு கூடு தான் இருக்கு. என்ன ஒரு வெறும் எலும்பு கூடு தான் இருக்கும். புற்றுநோய் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எலும்பு கூடு தான் இருக்கும்.
ஆ, தேவிதி சத்தம் கேட்கல.
அந்த உயிருங்க ஒட்டிட்டு இருக்குதுங்க. வெளியில போறக்கு எப்ப எப்பன்னு பாத்துட்டு இருக்குங்க. அந்த மாதிரி உடம்புல.
ஆனா கொடூர வலிகள் உண்டாக்கும். கொடூர வலி.
வலி.
அந்த கொடூர வலி நேர்ல நான் பார்த்திருக்கேன். அந்த புற்றுநோய் வந்தவங்களுக்கு அந்த வலி கொடுக்கும் பாருங்க. அப்பா, சாதாரண வலி இல்லை அது. எ- நான் என்னுடைய எங்க அம்மா வந்து அந்த துடி துடிச்சு சாகிறத நான் பார்த்தேன். அவ்வளோ கொடூர வலி. வலின்னா எல்லாம் இந்த சாதாரண இந்த அரிசி சோறு பண்ற வேலை. என்ன பண்றது? இப்ப யோசிக்க வேண்டியது இருக்கு. அதனாலதான். ஆனா புரியவே இல்லை. அரிசிக்கும் அரிசி சோறு சாப்பிட்டா இப்போ ஒன்னே இல்லைங்க. அது போய் உள்ளே தங்கிட்டு எல்லாத்தையும் பிளாக் பண்ணி ரத்தத்திலையும் அஹ், எல்லா மண்டலத்திலையும் ஒட்டி பசியா மாறி கம்மா மாறி எல்லாத்தையும் தடை செய்யறது நிறுத்திடுது பாருங்க. நிறுத்திட்டு ஆ
ஐயா இப்பங்க ஐயா, இன்றைக்கு சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு புதிய இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் இன்னைக்கு கூட ஒருத்தர் சர்க்கரை நோயாளி பார்த்தேங்க ஐயா.
ம்
எப்படி இருதயத்துல ஆஞ்சியோ பண்றாங்களோ, எப்படி மூளையில ஆஞ்சியோ பண்றாங்களோ, அது மாதிரி கீழே, அதாவது முட்டிக்கு கீழே கால்ல ஆஞ்சியோ பண்றாங்க இப்ப.
ம்
ஏன்னா அந்த கொழுப்பு வந்து நரம்பு மண்டலத்துல அடைச்சு ரத்த ஓட்டம் தடைபடுதுன்னு இப்ப அங்க ஆஞ்சியோ பண்றாங்க.
ம் அதான் அதான். ஆ இவர் வெங்கடாச்சலபதி சத்தம் வந்துட்டே இருக்கு.
இல்லை, என்னது சைலண்டா இருக்கு.
மியூட் பண்ணிருங்க கேக்.
ஆ ஆ ஆ மூட் பண்ணுங்க. ரைட், இப்போ கரெக்டாக இருக்கு. சரி, ஆ நிறைவு செஞ்சுக்கலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கலாம். அதனால ஆமாம், காலையில் கூப்பிட்டு பார்த்தேன். அது சரி எல்லாம் வேலையில் இருப்பீங்க அப்படின்னு பார்த்தேன். அதையும் பார்த்தேன். இன்னைக்கு ஆறு மணிக்கு வகுப்பு போட்டேன். அப்புறம் கடைசியில் பதினோரு மணிக்கு வகுப்பு போட்டேன். அஹ் அப்புறம் அவர்கிட்ட தான் பேசுகிறேன் நான். இன்னைக்கு செக் பண்ணுறதுக்காக இன்றைக்கி நேற்று சோதனையிலேயே ஓடிட்டு இருக்குது. ம் கொஞ்ச நேரம் காலையில் ஆறு மணிக்கு நம்ம பேசுவோம், இதை பற்றி பேசுவோம். அதனால வந்து இந்த யோக சாதனை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அது வந்து மூச்சு பயிற்சி பண்ணி அடக்கிறது, சில சில பூமிகளை வச்சு அஹ், வச்சு பண்ணியிருக்கிறாங்க. அஹ் பூமியிலிருந்து மூச்சு பயிற்சி பண்ணிட்டு மேலே எடுக்கிறது, இதெல்லாம் பார்த்து பயந்துக்க மாட்டாங்களா மக்கள்? மெடிடேஷன் உட்காந்துட்டு அமைதியாக உட்காந்துக்கிறது பத்து நாள், அப்படியே பத்து நாள் உள்ள வந்து வெளியே வர்றதுங்க எல்லாம் மிரண்டுருவாங்க, எல்லாம் மிரண்டுருவாங்க. வள்ளலாரே எட்டு நாள் பத்து நாள்ல உள்ள இருந்திருக்காரு, குடிசையில இருந்துட்டு வெளியே வராம இருந்திருக்காரு. அதுக்கு சான்று இதுலயே இருக்குது. அதுக்கு சான்று பார்த்தீங்கன்னா அஹ், பவகாரி பாபான்னு இருந்திருக்காரு. அவர் அப்படித்தான். அவருக்கு ஏதாவது உணவெல்லாம் வந்து நான் யாருக்கா கொடுத்து போட்டு அந்த நான் வந்து நிறைய பேர் இந்த குகை அஹ் நிலத்துக்கு அடியில உட்கார்ந்து நிலத்துக்கு அடியில தியானம் பண்ற மாதிரி அது நீங்க இதுலயே இருக்குது. அஹ் நான் வந்து வள்ளலார் வீட்டுக்கு போயிருந்தேன். வள்ளலார் வாழ்ந்த வீடுன்னு ஒன்று இருக்கு. நான் சும்மா போ- போ- போயிருந்தேன். அது அந்த மாதிரிலாம் அவர் ரொம்ப பண்ணி முயற்சி பண்ணியிருக்காரு. அந்த கீழே பார்த்தீங்கன்னா அப்படி போய் பின்னாடி போய் கீழே போய் ஒருபடி ம- ம- மண்டையை முட்டிக்கும். அந்த அளவுக்கு சின்ன குட்டியா ஒரு வீடு இருக்கு. அங்கே உட்காந்து இருந்திருப்பாரு. தெரியுது யாருங்க? வள்ளலார். வள்ளலார் வாழ்ந்த வீடு இந்த இன்னும் கீழே பழுவூரா என்னமோ கருங்குழியா ஏதாவது கேள்விப்பட்டிருக்குதா இல்லையா? அங்க
ஆமாங்க ஐயா, போயிருக்கோங்க.
போயிருக்கிறோங்க.
அங்க நானும் தான் போயிருந்தேன். அவர் வாழ்ந்த வீடுன்னு சொல்லிட்டு அஹ், போட்டு அரசாங்கம் எல்லாம் விளம்பரம் பண்ணியிருக்கு அது.
கருங்குழிங்க ஐயா.
ஆமா, எப்போ போயிருந்தேன். இது போக இது போக அஹ், நீங்க சென்னையில பாத்தீங்கன்னா நிறைய சித்தர்கள் இருந்திருக்காங்க. ஏன் சென்னையில மட்டும் அது அது பட்டினம்னு சொல்றோம் இல்லையா, ஏகப்பட்ட சித்தர்கள் இருந்திருக்கிறாங்க. எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த குகை வெட்டி அஹ், கீழே மேல வந்து உட்காந்துக்கிறது, அப்புறம் படிக்கட்டு மாதிரி போய் அங்க அப்படியே வார கணக்குல உள்ள உட்காந்துக்கிறதுங்க. வார கணக்குல பொதுமக்கள் என்ன நினைப்பாங்க? அதான்
தியானம் செய்யறாங்கன்னு நினைச்சிருப்பாங்க. சுவாமி தியானம் செய்யறாங்க.
பயந்து ந- ப- பயப்படுவாங்க எல்லாரும். என்னது?
சரிங்க. பயந்துக்குவாங்கங்க.
ஆஹ் அத சொல்லுங்க, பயந்துக்குவாங்கன்னு சொல்லுங்க.
வெளியில வருவாங்களா?
ஐயோ.
வரமாட்டாங்களா?
ஆ ஆ
ஏதாச்சும் இறந்துருவாங்களா?
இல்ல இப்ப இப்ப நான் நான் சாப்பாடு சாப்பிட்றதுலனே பயப்படுறேங்க. இப்ப அது எப்படி சாப்பிடாத வந்துடுவேன்?
ஆ
டாக்டர் சொல்றாரு, சோறு சாப்பிட்றதுனால மனுஷன் வாழவே முடியாதுன்றாங்க.
ம்.
கா என்ன கார்பன் கிடைக்குது, அது சாப்பிடாம எப்படி வாழ முடியுன்றது அப்படின்னு.
அதெல்லாம் ஆமா, அத அ- அது ரைட்டு.
சரி
இப்ப கீரை
ஆ, சரி இப்ப நான் இருக்கிறேன்பா அப்படின்றது.
ம், அவ்வளவுதான். இ- இனி இன்னும் போய் நீங்க அமைதியா போய் உட்காந்துட்டீங்கன்னா எல்லாரும் ஒ- ஒ- அமை ஒரு வாரம் உள்ள உட்காந்துட்டு வந்தீங்கன்னா ஒப்பாரி வச்சிருவாங்க எல்லாருமே.
ஒன்னு என்ன சொல்லுவாரு? ஒன்னு என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க.
அவ்வளவுதான். ஐயோ ஏன் என்னவோ ஆயிப்போச்சு தெரியல, உள்ள போனா ஒரு காணம்பாங்க. போச்சு போச்சு. அதனால சைலண்டா நீங்க எல்லாரும் என்ன பண்ணணும்னா, அங்கங்க காட்டோரத்துல கிராமத்தோட அஞ்சு சென்ட் வாங்கிட்டு போயிருங்க. அதான் பண்ண முடியும். அங்கிருந்து எதை பயிற்சி பண்ணாலும் இல்லை, இந்த சமையல் கிட்ட உட்காந்து பண்ணிட்டு நான் உங்களை கேள்வி கேட்கறது பதில் இப்படித்தான் பொழுதுபோக்கலாமே தவிர முழுமையான நிலவரத்துக்கு மேல போக முடியாது. அதனால இப்ப அதோட நிறுத்திக்கிறேன். மீண்டும் நம்ம பேசுவோம், சரியா? நன்றி.
சின்ன கடமை இருக்குது இல்லைங்க ஐயா.
அது ரைட்டு. மறுபடியும் காலையில ஆறு மணி.
ஐயா கடன் கடமை கடமை இருக்கிற வரைக்கும் இருக்குதே. நூறு வயசு வரைக்கும் கடமை இருக்குது. பேர புள்ள பார்க்கணும், அவனுக்கு கல்யாணத்தை பண்ணணும், அவனுக்கு ஒரு புள்ள பிறக்கும், இதெல்லாம் கடமை தான்.
அதெல்லாம் அது இல்லைங்கய்யா.
உயிரோடு இரு உயிரோடு இருக்கிற வரைக்கும் கடமை இருந்தே தான் இருக்கும். அதை நாம தான் கடமையை வெளிக்கிட்டு போகணும்.
அது அது என்ன பண்ணான்னா, தலைச்சம்புள்ளைன்னு ஒண்ணு இருக்குங்க. தலைச்சம்புள்ளைக்கு வந்துட்டா தலைச்சம்புள்ளைக்கு அஹ், பொறுப்பை கொடுத்துட்டு போயிடணும், அவ்வளவுதான்.
அதானுங்க.
தலைச்சம்புள்ளைக்கு பொறுப்பு கொடுக்கணும். எல்லாத்தையும் கொடுத்துட்டு இந்த வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு என்னைய விடுன்னு சொல்லிட்டு நீங்க போய் தனியா போயிட்டு ஒரு குழியில போட்டு அங்கிருந்து யோகா சாதனை பண்ணிட்டு இருக்கணும். மீண்டும் ஆஹ் அதேதான், அ- அதே மாதிரிதான்.
டவுல டவுல உதிரி மேல துண்டு துண்டு உதிரி டவுல தோல் மேல போ ஐயா போடுறது மாதிரி போட்டு.
அப்படி அப்படித்தான், இப்படித்தான். இதுதான் உண்மை. இல்லாட்டி இது இதை மாறவே இது வந்து நீங்க என்ன பண்ணாலும் நீங்க நீங்க நோய்வாய்ப்பட்டுக்கணும்.
ஆமா
நீங்க விடுதலை என்பது அப்ப அவங்க எப்ப திருந்த போறாங்க? நீங்க எப்படி, நீங்க யார் அவங்க முழுமையா காப்பாத்துறது? நீங்க யார்?
மற்றபடி ஆசையெல்லாம் இல்லைங்க ஐயா. வாழணும் அது இதுன்னு அந்த இதெல்லாம் இல்லைங்க ஐயா. நம்ம விடுதலை பெற்றா சரிங்க ஐயா.
ஆ, இதெல்லாம் வந்து இப்படித்தான் போயாகணும். இது- இதெல்லாம் மாத்த முடியாது. இது ஒன் வேங்க, இது மாத்தவே முடியாது. என்னது?
உடம்பு நல்லா இருந்தா தான் வாழலாம்னு ஆசை இருக்குங்க. அப்புறம் வயசாக ஆக உடம்பு போயிருது. இந்த ஓட்டுனி எதுக்கு போயிட்டு வந்துட்டா போதும்.
ஆ.
உண்மை அதுதாங்க. உட உடல் உடல் நல்லா இருக்கிறப்ப இறந்தா எல்லாருமே அழுவாங்க.
ம்.
நீங்க ரெண்டு மாசம் நோய் வாய்ப்பட்டுட்டு கிடந்து இறந்தா எப்பா போய் தொலைஞ்சானே.
ம். ம்.
யதார்த்தம் இதுதாங்க.
ம். சரி, மறுபடியும் சேர்ந்து காலையில் ஆறு மணிக்கு பேசுவோம். நன்றி.